ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Sai Friends. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான பிரேக்ஃபாஸ்ட் தாங்க பார்க்க போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சிவப்பு அரிசியில் வந்து இன்னைக்கு ஆப்பம் தாங்க செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பராக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
சிவப்பு அரிசி எடுத்திருக்கேன். இது வந்து ஒன்றரை அளவுக்கு போட்டுக்கலாம். பச்சரிசியும் ஒன்றரை அளவுக்கு போட்டுக்கலாங்க. ரெண்டும் ஒரே அளவு தான் போட்டுக்கணும். இதுலேயே வந்து கால் அளவுக்கு வந்து உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். ரெண்டு கைப்பிடி அளவு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. மூணு அளவுக்கு அரிசிக்கு ரெண்டு கைப்பிடி அளவு உளுந்து போட்டிருக்கேன். இப்போ இதுலேயே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணுங்க. ஒரு நாலு மணி நேரம் நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் மாவாட்டிக்கலாம். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து மாவாட்டிக்கிறேன். ஆப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ மாவு நல்லா நைஸாக மசிஞ்சிடுச்சுங்க. நான் மாவு எடுத்துக்கிறேன். இப்போ மாவெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஒரு நைட்டு ஃபுல்லாக வெளியவே இருக்கட்டும்ங்க. மாவு வந்து நல்லா புளிக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ மூடி போட்டு நம்ம அப்படியே வச்சிடலாம். இது நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். நல்லா புளிச்சு வரட்டுங்க. இப்போ இது காலையில் எடுத்திருக்கேன் மாவு பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு. மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா புளிச்சாதான் ஆப்பம் வந்து நல்லா சூப்பராக வருங்க. ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ இதுலேயே வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மாவு வந்து நல்லா கலக்கிக்கலாங்க. இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது, நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஏன்னா ஆப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக தாங்க இருக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணியாக இருக்குது. இந்த அளவுக்கு நம்ம கொஞ்சம் தண்ணியாக நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு ஆப்பு கடாய் வச்சுட்டு நம்ம டிஷ்யூ பேப்பர் இல்லை துணி வச்சு லேசாக தொடச்சிக்கலாங்க. எண்ணெய் ஊற்ற வேணாம். லேசாக தொடச்சிட்டு இப்போ மாவு நல்லா கலக்கிட்டு ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்குது. மாவு நல்லா புளிச்சிருந்தால் தான் உங்களுக்கு இது மாதிரி நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். மாவு நல்லா புளிச்சாதான் ஆப்பமும் நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இப்போ மூடி போட்டு ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நான் மூடி ஓப்பன் பண்ணுறேன் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. ஆப்பம் பாருங்கள், நல்லா ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லா மாவும் எடுத்து ஆப்பம் ஊற்றிக்கலாங்க.
நம்ம இது மாதிரி வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தா பசங்களுடைய உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது வந்து என் பையன் வந்து ஃப்ளவர் டிசைனில் கேட்டான், அதனால் நான் வந்து இந்த ஆப்பம் ஊற்றுறேங்க. நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து செஞ்சு கொடுக்கலாம். சூப்பராக வருது பாருங்கள், ஒட்டாமல். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் பசங்களும் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. நான் ஆப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பாலும் குருமாவும் தாங்க இன்றைக்கி செஞ்சேன். குருமா வந்து பார்த்திங்கன்னா காய் போட்டு மூக்கடலெல்லாம் போட்டு நான் குருமா பண்ணியிருக்கேங்க. செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.